Sindhu Bhairavi new promo. Sneha நம்ம போட்ட பிளான் எல்லாமே இப்படி ஆயிடுச்சுன்ட்டு ரொம்பவே எமோஷ்னலாக ஃபீல் பண்ணி அழுதுட்டுருக்காங்க. அப்போ மகா இருந்துட்டு, என்ன ஸ்னேகா இப்படி ஆயிடுச்சு, எனக்கும் ஒன்றும் புரியல, சரி விடுமா அடுத்த டைம் பார்த்துக்கலான்றாங்க. இதுக்கு போய் இவ்வளோ உடஞ்சி போறியா, அதெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சமாதானப்படுத்திட்டு இருக்காங்க. இந்த இடத்துல ரொம்பவே கோபமாக இருக்காங்க சிவா இருந்துட்டு, ஏன்னா இந்த ஸ்னேகா திருந்தவே மாட்டாளா, எதுக்காக இந்த அளவுக்கு கேவலமாக பண்ணிக்கிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர கோபம் வருது நம்ம சிவாவுக்கு. ஆனால் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் கீப்பப்பில் ஆயிடுறாங்க. அதுக்கப்புறமா வந்து நம்ம சிந்து இருந்து, டாக்டர் ரொம்ப ரொம்ப நன்றி டாக்டர், ஏன்னா நீ சரியான நேரத்தில் உதவி செய்வியா செய்ய மாட்டியான்னு நினச்சேன். ஏன் சிந்து என்னை பார்த்தா உனக்கு எப்படி தெரியுது? இல்லை டாக்டர், ஏன்னா இது ஒரு நல்ல ஒரு வாய்ப்புன்னு சொல்லிட்டு நீ என்னை விட்டு பிரிய கூட வாய்ப்பு இருக்குன்னு நான் நினச்சேன், ஆனால் நீ என்னை காப்பாற்றிட்ட அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. டாக்டர் இன்னொரு விஷயம் நான் ஒன்று கேட்கட்டுமா, தப்பாக எடுத்துக்க வேண்டாமே. என்ன விஷயம் சொல்லுன்றாங்க. இல்லை உனக்கு உண்மையிலேயே வந்து என்னை பிடிச்சிருக்கா, நீ அதனால தான் என் கூட வாழ்கிறேன்னு சொன்னியா, இல்லை எனக்காகவா அப்படின்னு சொல்லிட்டு கேள்வி கேட்குறாங்க. சிவா வந்து அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை, ஏதோ சொல்லணும்னு தோணுச்சு அவ்வளோதான் சொன்னேன் அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக டாக்டர் மனசு மாறுறாரு, சீக்கிரமாக என்னை புரிஞ்சுப்பாரு அப்படின்னு
சொல்லிட்டு சந்தோஷப்படுறாங்க சிந்து. அதோட இந்த ப்ரோமோவை முடிச்சிருக்காங்க. Thank you.